நாகை அடுத்த பாப்பா கோவில் சர் ஐசக் நியூட்டன் கல்லூரியில் பாலிடெக்னிக் பயின்ற மாணவர்களுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சர் ஐசக் நியூட்டன் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக காரைக்கால் ஸ்ரீ வராகி கெமிக்கல் நிறுவனத்தின் நிறுவனர் திரு சஞ்சய்குமார் ஜெயின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி முன்னூறு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்வில் கல்லூரி செயலர் திரு மகேஷ், கல்லூரி இயக்குனர் திரு சங்கர், கல்லூரி துறை சார்ந்த முதல்வர்கள், பேராசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கடந்து வருகிற போது உன்னை போல் நான் ஆங்கில மீடியத்தில் ஆறாம் வகுப்புக்கு பிறகு படித்த போது எனக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தது. கணித பாடம் எனக்கு வரவே இல்லை. கணித பாடத்தை விரும்பி படித்தாலும் கூட என்னால் படிக்க முடியவில்லை. கடின கஷ்டப்பட்டேன். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு பிறகும் அங்கு ஒரு சில ஆசிரியர்கள் மாற்றத்தால் அதை சரிவர படித்து அடுத்த கட்டம் கடந்தேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், மாணவர்களே, படித்து முடித்த பிறகு, கல்லூரி வாழ்க்கை முடித்த பிறகு எனக்கு ஒரு இடத்தில் வேலை கிடைத்தது. ஆனால் நான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படவில்லை. நான் மிகப்பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆக வேண்டும் என்று என்னுடைய வாழ்க்கை தளத்தை அதில் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அதை மாற்றிக்கொண்டு வேலைக்கும் செல்லாமல் தான் தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். தனியாக தொழில் தொடங்க வேண்டும் என்று முயற்சி செய்து எனக்கு தொழில் தொடங்குவதற்கு பொருளாதாரம் இல்லாத காரணத்தினால் என் தந்தையாரோடு சேர்ந்து பயணித்தேன். பயணித்து முடித்தவுடன் மிகப்பெரிய கனவோடு இருந்திருப்பீர்கள். வேலைக்கு செல்லுகிற போதெல்லாம் நம்மளை வரவேற்பறையில் நின்று வரவேற்பார்கள் என்று எதிர்பார்த்திருப்பீர்கள். உங்கள் இந்த உலகம் நீ நான் பட்டயம் முடித்தவுடன் மிகப்பெரிய கைகூப்பி வணங்கி உனக்கு வேலை தருவார்கள் என்று எதிர்பார்த்திருக்கலாம். இல்லை, இந்த சமுதாயம் உனக்காக காத்திருக்கிறது என்று நீ எண்ணியிருக்கலாம். படிக்கின்ற போது சொல்வார்கள், மூன்றாண்டுகள் நீ படித்து விட்டால் உன் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அடுத்த நாளே அது நடந்து விடாது. அதற்கு சில காலம் பயணிக்க வேண்டும். உன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தயார்படுத்துவதற்கான காலங்கள் தான் இந்த காலங்கள். அந்த தயார்படுத்துகிற போது உன் மனநிலை வெவ்வேறாக சிதறும். அந்த சிதறுவதற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. உன்னுடைய மனநிலைக்கு நீ அடிமையாகி விடாமல் அந்த சூழலுக்கு நீ அடிமையாகிவிட்டால் நீதான் வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக, இன்னும் பேர் சொல்லுகிற மனிதனாக. இன்றைய சிறப்பு விருந்தினர் எவ்வாறு தன்னுடைய பதினாறு வயதில் தன் தந்தையாரோடு பயணித்து கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஆரம்பித்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் நான் நம்பிக்கையோடு சொல்லுகிறார். இன்று ஐநூறு கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் இருக்கிறது. இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ஆயிரம் கோடி ரூபாய் என்னுடைய நிறுவனத்தை உயர்த்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அவருடைய போராட்டங்கள், அவருடைய பயணங்கள், நிறைய பயணங்கள். அவரும் உங்களை போல் கல்லூரியில் படிக்க வேண்டும். நீங்கள் அற்புதமான பட்டத்தை பெற்றிருக்கிறீர்கள்.
அதை நான் வந்துட்டு ஒரு டென்த்து டிஸ்கண்டினியூ ஆனால் கூட எனக்கு வந்து படிக்கலைங்கிற ஏக்கம் வந்து நிறைய உண்டு. நான் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்பது வயசுல இங்கேருந்து ஆறு மாதம் கோர்ஸு வீக்லி ரெண்டு வாட்டி நான் வந்துட்டு வாரத்துக்கு ரெண்டு வாட்டி சென்னை போயிட்டு அப்டேஷன் வந்து this is only a base degree. நீங்கள் வந்து கான்ஃபிடன்ஸ் லெவலை வந்து கிரியேட் பண்ணிக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்லை வந்து அப்கிரேட் பண்ணிக்கணும். உங்களை வந்துட்டு you have to develop it in such a way that அதாவது you are unique. அதாவது நீங்கள் வந்து ஒரு யூனிக் மாடலாக இருந்தால் தான் உங்களை யாருமே ஹையர் பண்ணுவாங்க, இல்லை உங்களை விரும்புவாங்க. இல்லை சார் நான் வந்து ஒரு டிகிரி வச்சுருக்கேன். சி டிகிரிங்கிறது வந்து it's only a basic thing தான். கம்யூனிகேஷன் ஸ்கில் வேணும். இப்போ நான் வந்து என்னுடைய மதர் லாங் டங் பஞ்சாபி, பட் என்னால் தமிழ் ஏன் இவ்வளோ சுத்தமாக பேச முடியுது அப்படின்னா it is required. இந்த கம்யூனிகேஷன் இல்லை அப்படின்னா என்னால் வந்து சக்ஸஸ் ஆக முடியாது. இன்னைக்கு நான் டென்த் ஸ்டாண்டர்ட் ஆனாலும் நான் என்ன வந்துட்டு இன்னைக்கு என்ன என்னால் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சேலஞ்ச் பண்ண முடியும். ஒரு எம்பிஏ ஸ்டூடெண்ட் கூட என்னோட கம்யூனிகேஷன் இங்கிலீஷ் மாதிரி வந்து பண்ண முடியாது. என்னோட ஆர்கனைசேஷனில் நான் தான் கம்யூனிகேஷன் பண்ணுவேன். ஸோ இந்த அப்டேஷன் இருந்தால் தான் நம்மளால வந்து லீட் பண்ண முடியும், நம்மளால வந்து ஒரு லீடராக இருக்க முடியும். நான் வந்துட்டு இன்னைக்கு என்னோட ஆர்கனைசேஷனில் நான் வந்துட்டு ஒரு பதிமூணு மணி நேரம் பதினாலு மணி நேரம் உழைக்கல, நான் வந்து வாரத்தில் ஏழு நாள் உழைக்கல அப்படின்னா நான் என்னுடைய நானூறு பேர்கிட்ட வந்துட்டு நான் கமெண்ட் பண்ண முடியாது. So I am available round the clock. என் எதாக இருந்தாலும், எந்த குரூப்பாக இருந்தாலும், எந்த வாட்ஸ்அப் குரூப்பாக இருந்தாலும், எந்த கம்யூனிகேஷன் ஸ்கில்லாக இருந்தாலும் ஐ ஆம் அவைலபிள். நான் சொல்யூஷன் கொடுத்துருவேன். ஸோ எங்களுக்கு எட்டு இடத்துல நட படுத்தணும்னு விரும்புனாங்களோ அதே நம்பிக்கை தான் உங்கள் பேரண்ட்ஸுக்கும் உங்கள் மேலே இருக்குது. அந்த நம்பிக்கை நீங்கள் எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறது hundred percent you have to make proud. உங்கள் பேரண்ட்ஸை வந்து ப்ரௌட் ஆக்கணும், உங்கள் ஃபேமிலியை வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும், ட்ராவல் பண்ணணும், கம்யூனிகேஷன் ஸ்கில்லை ஸ்ட்ரென்தன் பண்ணிங்க.
E Manikandan, A Mithunraj, Mohammed Anas, Hal Amirtheen, P Muralidharan, R Rajesh, P Vijay, K Yuvaraj, R Abhimanyu.